வணக்கம் மக்களே, இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டத்தில் பென்ஷன் பயனாளிகள் மகிழ்ச்சி தகவல். ரூ எட்டாயிரம் பென்ஷன் மற்றும் டிஏ உறுதி. அதுக்கான பார்ட் ஃபோர் வீடியோ தான். Part one, part two, part three பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகை வந்து ஒரு எட்டாயிரமாகவும் டிஏ அமௌண்ட் வழங்குறதா வந்து கவர்மெண்ட் தர தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இதனால் என்னென்ன பயன் அடைவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபினான்ஷியல் ரிலீஃப் பார்த்தீங்கன்னா அறுபது லட்சம் இபிஎஸ் பென்ஷன் பயனாளிகள் வந்து அவங்களோட பென்ஷன் தொகை எட்டாயிரம் ரூபாய் வழங்குறதுனால இவங்க ஃபினான்ஷியல் ரிலீஃப் கிடைக்கும். அதே மாதிரி பெட்டர் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது இன்கம் வந்து கம்மியாக வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு இதனால் கொஞ்சம் வாழ்வாதாரம் உயரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மக்கள் தரப்புலேருந்து ந நம்பிக்கை ஏற்படும், பென்ஷன் பயனாளிகள் மூலிமா நம்பிக்கை ஏற்படுங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் கவர்மெண்ட்டு ஹையர் எக்ஸ்பெண்டிச்சராக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இபிஎஃப்ஓ வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறதுனால இது வந்து அரசுக்கு பங்களிப்பு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எட்டாயிரரூபா பென்ஷன் அமௌண்ட்டும் டிஏ ஹைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எப்படி செக் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட்டான E P F O W W W dot E P F India dot government dot in அந்த வெப்சைட்டில் போயிட்டு press information bureau P I P I B announcement ஒன்று இருக்கும். அதில் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களோட இதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி Ministry of Labour and Employment வந்து வெரிஃபை பண்ணியிருக்கிறதாவும் வந்து சொல்லியிருக்காங்க மக்களே. மேலும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா லோக்சபா ராஜ்யசபாவில் வந்து இதை பற்றி பேசியிருக்கிறதாவும் இது இதன் மூலிமா இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டத்தில் பென்ஷன் பயனாளிகளுக்கு வந்து பென்ஷன் தொகை உயர்த்தி வழங்கப்படும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ரூ எட்டாயிரம் ரூபாய் ப்ளஸ் டிஏ அமௌண்ட் உறுதியாக வந்துடும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.